ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலம் கரீம்நகர் பகுதியை சேர்ந்த மௌனிகா அப்படிங்கிறவங்க அவங்க கணவரை எப்படி கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப பதினைந்தாம் ஆண்டு திருமணம் நடக்குது. அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைகள் பிறக்குது. இவங்க வாழ்க்கை நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்குது. இது சுரேஷ் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டங்கள் சந்தோஷமான காலகட்டங்கள் தாண்டி ஒன்பது ஆண்டுகள் கடந்து போயிருது. இப்போ கடந்த ஒரு வருடமா வந்து இவங்களுக்குள்ள வந்து பணப்பிரச்சனை வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் வந்து சரியா வேலைக்கு போறதில்லை. அது மட்டும் இல்லாம குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாகி ஆஹ் மௌனிகாட்ட வந்து அப்பப்போ ரூபா கொடு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்ல அடிக்கடி ஈடுபட்டனால கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து ஆஹ் பாலியல் ரீதியான தொழிலுக்கு வந்து உள்ளாகிறாங்க. அது அவங்க வருமானத்துக்காக அப்படி போறாங்க. அப்படி போன இடத்துல வந்து அஜய் அப்படிங்கிற ஒரு நபரோட பழக்கம் ஏற்படுது. நாளடைவில் அது வந்து கள்ளத்தொடர்பா மாறுது. இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட வாழ்க்கையை தனியா நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது மௌனிகா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தனியா போய் வாழ்றதுன்னா இவன் இடைஞ்சலா இருப்பான், இவனை வச்சு நமக்கு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் வந்து இவங்களுக்குள்ள நடக்குது. இவனை தீர்த்து கட்டினா மட்டும்தான் நம்ம போய் நிம்மதியா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வந்து முதல் அட்டம்ப்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபி மாத்திரையையும் தூக்கமா வயக்ரா மாத்திரையும் சேர்த்து அவனோட சாப்பாடுல, சுரேஷோட சாப்பாடுல மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சுரேஷ் அந்த சாப்பாடை எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு வர்ற நேரத்துல வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வருது அப்படிங்கறனால அதை சாப்பிட மறுத்துடுறாரு. இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. அடுத்து ரெண்டாவது அட்டம்ப்ட் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சுரேஷுக்கு குடிப்பழக்கம் இருந்த காரணத்தினால அவரோட சரக்குல வந்து தூக்க மாத்திரையை அளவுக்கு அதிகமாக கலந்து அவருக்கு கொடுத்து அவரை குடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த மாதிரி சித்தரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு மௌனிகா வந்து அவங்களோட மாமியார்கிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இன்டிமேட்டாக இருக்கும்போது சுரேஷ் வந்து மயங்கி விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. உடனே அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சுரேஷை வந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமாக கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அங்கே டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் ஆல்ரெடி இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இது டைரக்டா போலீஸுக்கு இந்த தகவல் போயிருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தேக மரணம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்ச உடனே போலீஸார் விரைந்து வந்து இந்த பாடியை கைப்பற்றி பிரேத பரிசோதனைகள்லாம் செய்ய செய்து பார்க்கும்போது இது எக்ஸாக்டா தூக்க மாத்திரையினால நிகழ்ந்த மரணம் அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி இதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விசாரணைக்குள்ள இறங்கும்போது இவங்க கூட்டாளிகளான ஸ்ரீஜா, அஜய், சந்தியா, அப்புறம் தேவதாஸ், அப்புறம் சிவா, இவங்க எல்லாரையும் வந்து போலீஸார் வந்து அவங்க சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணி இவங்க எல்லாத்தையும் செக் பண்ணும்போது இவங்களோட மொபைல் கால் ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இவங்க எல்லாரும் கான்டாக்டில் இருந்தது தெரிய வருது. இதை வச்சு இவங்களை கைது பண்ணுறாங்க. இவங்க கிட்ட இருந்த செல்ஃபோன்ஸ், அது போக அந்த பிபி மாத்திரை, வயக்ரா மாத்திரை, அப்புறம் அந்த ஸ்லீப்பிங் பில்ஸ், இதோட அட்டைகள் எல்லாத்தையுமே போலீஸ் கைப்பற்றுறாங்க. இன்னும் விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. அங்கே உள்ள கரீம்நகர் போலீஸ் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி இவங்களை கஸ்டடியில தான் வச்சிருக்காங்க. கேஸ் இப்போ தான் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. இதை விட டீட்டெயில்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து ஒரு சின்ன கருத்து தான் இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பேசி தீர்த்துக்கோங்க. அதை விட்டு அதை தாண்டி உங்களால் முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தயவு செஞ்சு பிரிஞ்சு போயிருங்க. இந்த மாதிரி கொலையில போய் முடிகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லதுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களோட ரெண்டு குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிருது. இப்போ தகப்பன் இறந்து போயிட்டாரு, தாய் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க யார்கிட்ட இருந்து வளரும்? அதுங்க என்ன பாவம் பண்ணுச்சு? எந்த பாவமும் அறியாத பிள்ளைங்க வந்து வாழ்க்கையில கஷ்டப்படணுமா? இதுக்கு நீங்க பிரிஞ்சு போறது எவ்வளவோ மேல். ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் உயிரோட இருந்தீங்கன்னாலாவது பிள்ளைங்க ஒவ்வொருத்தர முகத்தையாவது பார்த்துட்டு என்னத்தையோ ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபடாதீங்க. பிடிக்கலைன்னா கருத்து வேறுபாடு ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு பிரிஞ்சிருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான இதில் ஈடுபட்டு உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு எனக்கு தெரியல. Thank you friends, thank you for வாட்சிங். Keep supporting. Thank you.